Hi students, welcome to Exams Efficient. இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தரம் 3 மாணவர்களுக்கான ஜூம் வகுப்பில் வந்து நான் தயாரித்து வழங்கிய ஒரு ஹேண்ட் அவுட் தான். அந்த வகையில் நீர் தொடர்பான விடயங்கள் பார்க்கலாம். மனிதர்கள் நீரை பெறும் இடங்கள் எவை? மனிதர்கள் நீரை பெறும் இடங்கள் எவை? அந்த வகையில் வந்து கிணறு, வாவி, ஆறு, குழாய் கிணறு, குழாய் நீர். இதுவே பிள்ளைகள் மலைநாடுன்னு சொல்லி சொன்னால் மலைநாட்டு மக்கள் பீலி மூலம் வந்து நீரை பெறுவார்கள். அதனால் வந்து பீலி என்றதையும் நாங்கள் இதில் எழுதிக்கொள்ள முடியும். சரியோ? இவ்வாறு வந்து பொதுவாக கிணத்துலேருந்து தண்ணி எடுப்போம், வாவி குளத்துலேருந்து எடுப்போம், அது மாதிரி ஆற்றுலேருந்து தண்ணி எடுப்போம், குழாய் கிணறு இருக்கும், அது மாதிரி குழாய் நீர். அடுத்தது கிணறுகளில் உள்ள நீரை பெற்றுக்கொள்ளும் முறைகள். கிணத்துல தண்ணி இருந்து அதை எப்படி எடுப்போம்? கிணத்து நீரை துலா மூலம், கப்பி மூலம். துலா ஆண்டா எல்லாருக்கும் தெரிய வேணும். எப்படி இருக்கும் துலா? அப்படி ஒரு இதில் பின்னால் வந்து என்ன ஒரு கல், பெரிய கல் கட்டியிருக்கும். இதில் வந்து வாளி, கயிறோட வாளி இருக்கும். என்ன கிட்டத்தட்ட கூட சீசோ மாதிரித்தான் இது வந்து கீழே தண்ணி வாளியை நாங்கள் கீழே இழுக்க இது வந்து மேலே போகும். அப்புறம் தண்ணியை நாங்கள் மேலே எடுக்க இது வந்து கற்பகுதி என்ன செய்யும்? கீழே இறங்கும். இவ்வாறு தான் துலா மூலமான நீரை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அது மாதிரி கப்பின்னு சொன்னால் அப்படி அது எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். துலாவை விட கப்பி பரிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு. இதில் கயிறு இருக்கும், இதில் கயிற்றுல வாளி கட்டி இருக்கும் என்ன. அப்போ நாங்கள் வந்து அப்படியே தண்ணி வாளி தண்ணி எடுக்க இப்படி விடுவோம். விட்டுட்டு தண்ணி இழுக்கேக்கல அப்படி இழுக்கேக்கல மேலே வந்து இது வரும், கயித்தோட வாளி மேலே வரும். அடுத்தது நீர்ப்பம்பி, அது எல்லாருக்குமே தெரியும் நீர்ப்பம்பி, நீர்ப்பம்பி மூலம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, பாடசாலையில் அல்லது வீடுகளில் நீரை சேகரித்து வைக்கும் விதங்கள். அப்போ நாங்கள் என்னத்துக்காக நீரை சேகரித்து வைக்கிறோம்? டேப் இருந்தாலும் டேப்பில் போய் நின்று தண்ணியை எடுத்து குடிச்சு கொண்டு இருக்கிறத விட நாங்கள் நீரை வந்து சிக்கனமாக வீண் விரயம் இல்லாமல் பயன்படுத்துறதுக்காக, வீண் விரயமின்றி நுகர்வதற்காகத்தான் இவ்வாறு நீரை வந்து சேகரித்து வைக்கிறோம். எவ்வாறு? ஒன்று வந்து மூடி உள்ள ஒரு பிளாஸ்டிக் வாளி, அது வந்து மூடி உள்ள ஏதேனும் ஒரு பாத்திரம் ஒன்றுக்குள்ள வந்து தண்ணியை எடுத்து வைப்போம். அது மாதிரி மட்குடம், நீர்க்கூஜா, இவ்வாறு வந்து நாங்கள் நீரை சேகரித்து வீடுகள்லையோ அல்லது பாடசாலைகள்லையோ வைப்போம்.
அடுத்தது வந்து ஆதி காலத்தில் நீரை சுத்திகரிக்கும் முறைகள் அவை. ஆதி காலத்தில்னு சொன்னால் முற்காலத்தில் நீரை வந்து எவ்வாறு சுத்திகரித்தார்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், கரியை நீரில் இடல், துணியூடாக வடித்தல், அடுத்தது கொதிக்க வைத்தல். கரிய நீரில் இட்டுச்சினம், அதை எதற்காகன்னு சொல்லி பிறகு வரும் பார்ப்போம். கரிய நீருக்குள்ள இடினம், அதை மாதிரி துணியூடாக வடிக்கினம், கொதிக்க வைக்கினம். தற்காலத்தில் நீரை சுத்திகரிக்கிற முறைகள் தற்காலம்னு சொன்னால் இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? குளோரின் போடுறோம். என்ன குளோரின் போடுறோம், கொதிக்க வைக்கிறோம், வடிகட்டிய பயன்படுத்துது. அப்போ ரெண்டையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆதி காலத்திலும் தற்காலத்திலும் வந்து ஒரே முறையாக வந்து கொதிக்க வச்சிருக்கணும். ஆதி காலத்திலும் கொதிக்க வச்சு நீரை சுத்தப்படுத்தி இருக்கணும், தற்காலத்திலும் கொதிக்க வைத்து நீரை சுத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அதை மாதிரி ஆதி காலத்தில் கரிய நீரில் இட்டார்கள், இப்போது குளோரினை இடுகிறார்கள். ரெண்டையும் வந்து இப்படி நாங்கள் நினைவுபடுத்தி வேறுபடுத்தி அறியலாம். அதை மாதிரி முந்தி வந்து துணி ஊடாக வடித்தவ இப்போ வடிகட்டியை பயன்படுத்துகிறோம். ஃபில்டர் பண்ணுறோம். முந்தி வந்து துணியூடாக வடித்தவ இப்போ வடிகட்டியை பயன்படுத்துகின்றார்கள். சரியோ? இவ்வாறு தான் வந்து இந்த ரெண்டு முறைகளையும் நாங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். அடுத்தது வறட்சி காலத்தில் ஏற்படும் பாதிப்புகள் எவை? வறட்சி காலத்தில் என்னெல்லாம் பாதிப்புகள் ஏற்படும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும், நீர்நிலைகள் வற்றி போகும். இதில் வந்து முதலாவதாக நீர்நிலைகள் வற்றி போகும்ன்றதை எடுத்துக்கொள்வோம். இப்போ நீர்நிலைகள் வற்றி போச்சுதுன்னு சொல்லி சொன்னால் அதால் என்ன ஏற்பட போகுது? குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட போகுது. குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும்னு சொல்லி சொன்னால் உணவு பயிர்கள் என்ன செய்யும்? பாதிப்படையும். ஏன் குடிநீருக்கு தண்ணி இல்லைன்னு சொன்னால் பயிர்களை கொண்டே ஊற்றுவோமோ? இல்லை. அப்போ உணவு பயிர்கள் பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லி சொன்னால் பசி பட்டினி ஏற்படும். பசி பட்டினி ஏற்பட்டதுன்னு சொல்லி சொன்னால் அடுத்ததான் என்ன நடக்க போகுது? மனிதர்கள் பிராணிகள் இறக்க நேரிடும். ஏற்கனவே நீர்நிலைகள் வற்றி போனதால் என்னவும் இறக்கும்? கடல்வாழ் உயிரினங்கள், நீர்வாழ் உயிரினங்கள் என்பன இறக்கும். இவ்வாறு ஒன்றோட ஒன்றை தொடர்புபடுத்தி நாங்கள் முழுசாக வந்து நினைவில் கொள்ளலாம். முதலாவது வந்து நீர்நிலைகள் வற்றி போகும், குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும். குடிநீருக்கே தட்டுப்பாடுன்னு சொன்னால் உணவுப் பயிர்களை கொண்டு ஊற்ற மாட்டோம். அப்போ வந்து உணவுப் பயிர்கள் வந்து பாதிப்படையும். உணவுப் பயிர்கள் பாதிச்சா பசி பட்டினி ஏற்படும். அதால் மனிதர்கள் பிராணிகள் இறக்க நேரிடும். நீரையெல்லாம் பற்றினதால் மனிதர்கள் பிராணிகள் மட்டும் இல்லை, கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாம் இறக்க நேரிடும்.
அடுத்தது நீர் விரயமாகும் சந்தர்ப்பங்கள் எவைன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நீர் எவ்வாறு எல்லாம் விரயமாகுதுன்னு சொன்னால், தேவைக்கு அதிகமாக நீரை பயன்படுத்துதல், நீர்த்திருகிகளை நன்றாக மூடாமை, நீர் பாத்திரங்களை திறந்து வைக்கிறது. நீர் பாத்திரங்களை நாங்கள் திறந்து வச்சோம்னு சொல்லி சொன்னால் ஏதாவது தூசு துணிக்கைகளோ அல்லது வந்து பல்லி விழலாம், அல்லது வந்து கரப்பான் பூச்சி விழலாம், இவ்வாறு வந்து அல்லது வந்து நாய் வந்து என்ன செய்யலாம், நக்கி போட்டு போகும் என. இவ்வாறாக வந்து நீர் பாத்திரங்களை திறந்து வச்சோம்னு சொன்னால் இதெல்லாம் இடம்பெற்றால் நாங்கள் என்ன செய்ய முடியாது, அந்த தண்ணியை கொண்டு வெளில ஊற்றுவோம். அதால் என்ன செய்ய போகுது, நீர் விரயமாக போகுது. தேவைக்கு அதிகமாக நீரை பயன்படுத்த, வந்து குளிக்கிறதுக்கு வந்து தேவையான நீர் வந்து என்ன நாங்கள் எடுத்து குளிப்போம். ஆனால் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், பெரிய நீர் தொட்டியை நுரைச்சி போட்டு ரெண்டு கும்மி அடித்து போட்டு அவ்வளோ தண்ணியையும் திறந்து வேஸ்ட்டாக விட போகிறோம். அதையே நாங்கள் என்ன செய்யலாம், ஓரளவு யோசித்து என்ன செய்யலாம், வாய்க்கால்களை கட்டி அதை வந்து தாவரங்களுக்கு விட்டோம்னு சொன்னால் அது வந்து பிரயோஜனமான முறையில் வந்து போய் சேரும். அதை விட்டு நாங்கள் வந்து வாய்க்காலும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படியே திறந்து சும்மா புட்களுக்கு விட்டு விடுறது எல்லாம் வந்து என்னவா போகுது, தேவைக்கு அதிகமாக நீரை பயன்படுத்தல் வந்து நீர் விரயமாகின்ற ஒரு சந்தர்ப்பம். அது மட்டும் இல்லாமல் பைப்பில் போய் நாங்கள் கையை ஏந்தி கொண்டு தண்ணி குடிச்சோம்னு சொன்னாலும் அதிகளவான நீர் என்ன செய்ய போகுது, வெளியேற போகுது. அடுத்தது நாங்கள் தண்ணியை எடுத்து எங்களோட தேவையை பயன்படுத்தி போட்டு வடிவாக அந்த நீர் திருகியை வந்து மூடாமல் விட்டுட்டு வர்றதால தண்ணி ட்ரொப் ஆகி கொண்டு இருக்க போதும். அப்ப நீர் திருகிகளை நன்றாக மூடாமை. அடுத்ததாக நீர் குழாய்களில் ஏதாவது வெடிப்பு ஏற்பட்டிருந்தால் அதை நாங்கள் கவனிக்காமல் அதை வந்து சரி செய்யாமல் விடுறது கூட நீர் விரயமாவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக அமையும். அப்போ நீர் குழாய் வெடிப்புகளை சரி செய்யாமை. இனி அடுத்த கேள்வி வந்து நீரை விரயமாகாது எவ்வாறு பாதுகாக்க போகிறோம், பாதுகாக்கும் விதங்கள். அப்போ ஏற்கனவே நீர் விரயமாகின்ற சந்தர்ப்பங்கள் 4 படிச்சு நாங்கள் அதை வந்து நாங்கள் சீர் செய்துட்டோம்னு சொன்னால் என்ன செய்ய போகுது, நீர் வந்து பாதுகாக்கப்பட போகுது. அப்போ ஒன்று வந்து பார்த்து நாங்கள் தேவைக்கு அதிகமாக நீரை பயன்படுத்தலாம். இதில் மூன்றாவது பாருங்க, தேவைக்கு மட்டும் நீரை பயன்படுத்தல், தேவையான அளவு நீரை மட்டும் பயன்படுத்தல். அடுத்தது பார்த்து நாங்கள் என்னது, நீர் பாத்திரங்களை திறந்து வைத்தல். அதை மாதிரி வந்து நீர் பாத்திரங்களை என்ன செய்ய வேணும், மூடி வைத்தல். அடுத்தது வந்து தேவைக்கு அதிகமான நீர் வந்து வீணாக போகுதுதானே, அதை வந்து என்ன செய்யலாம், பாத்திரம் ஒன்றில் வந்து நீரை எடுத்து பாவித்தல். இதை மாதிரி என்ன எழுதலாம், பாத்திரம் ஒன்றில் நீரை எடுத்து பாவித்தல், அதோட அந்த நீர் பாத்திரங்களை வந்து மூடி வைத்தல். அடுத்தது நீர் திருகியை வந்து நன்றாக மூடாமையால் விரயமாகுதுன்னு பார்த்து நாங்கள் நீரை பெற்றவுடன் நீர் திருகியை நன்றாக மூடல். அடுத்தது இறுதியாக பார்த்து நாங்கள் நீர்க்குழாய் வெடிப்புகளை சரி செய்யாமை. அதை திருத்தி எங்க என்ன எழுதலாம், இங்கே நீர்க்குழாயில் வெடிப்பு ஏற்பட்டால் உடனடியாக திருத்துதல். சரி, இவ்வளவு வந்து நீரை விரயமாகாது பாதுகாக்கின்ற விதங்கள்.
அடுத்த கேள்வி, நீர் அசுத்தமடையும் விதங்கள் அவைன்னு சொல்லி பார்த்தனாங்க. அப்போ நீரை வந்து எவ்வாறெல்லாம் அசுத்தமடைதல்னு சொல்லி சொன்னால், நீர் வந்து பாவனைக்கு உதவாத ஒரு நிலையை வந்து அடைதல், கிணற்றை மூடாது வைத்தல், கிணற்றில் சருகுகள், பறவைகளுடைய எச்சங்கள், அதை விட வந்து பிராணிகள் தவறி விழுதல். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்நிலைகளில் கொண்டு போய் வந்து என்ன செய்கிறது, நாங்கள் விலங்குகளை குளிப்பாட்டுதல், நீர்நிலைகளினுள் விலங்குகளை குளிப்பாட்டுதல், பயிர்களுக்கு கிருமிநாசினி தெளிக்கும் போது நீருடன் கலத்தல், அடுத்தது நீர் பாத்திரங்களை திறந்து வைத்தல். இவையெல்லாம் வந்து நீர் அசுத்தமடைகின்ற விதங்களாக காட்டப்பட்டிருக்கிறது. அப்போ நாங்கள் இவ்வாறு அசுத்தமடைந்த ஒரு நீரை வந்து நாங்கள் பருகினோம் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு என்னெல்லாம் நோய்கள் ஏற்படும் என்று பார்த்தா, ஒன்று வந்து வாந்தி பேதி, அடுத்தது வயிற்றோட்டம், அடுத்தது நெருப்பு காய்ச்சல், அதோடு வந்து செங்கண் மாறி, இந்த நோய்கள் வந்து எங்களுக்கு ஏற்படும். அப்போ வாந்தி பேதி, வயிற்றோட்டம், நெருப்பு காய்ச்சல், செங்கண் மாறி நோய் என்பன வந்து அசுத்தமடைந்த நீரை பருகுவதால் ஏற்படக்கூடிய நோய்களாக இருக்கின்றது. அடுத்தது வந்து பார்த்தா நாங்கள் இப்போ நீரை வடிகட்டும் போது நாங்கள் கரிப்படை இடுகின்றோம்னு படித்திருக்கோம். இப்போ எதற்காக இந்த கரிப்படையை இடுகின்றோம்னு பார்த்தால், நீரில் உள்ள கெட்ட வாயுக்களை கரி உறிஞ்சும் என்பதற்காகத்தான் கரிப்படையை நீரில் இடுகின்றோம். நீரில் உள்ள கெட்ட வாயுக்களை கரி உறிஞ்சும் என்பதற்காக. அடுத்ததா ஒரு கேள்வி, உங்களோட நண்பர் ஒரு ஆள் வந்து நீருக்குள்ள விழுந்துட்டா என்ன செய்வீங்கள்? அவரை காப்பாற்றுறதுக்காக போய் நின்று நீங்கள் குதிப்பீங்களோ, அல்லது வந்து அவருக்கு ஏதாவது துணியெல்லாம் கொடுத்து எழுப்ப, அப்படி எதுவுமே செய்யாமல் நீங்கள் என்ன செய்யணும், சின்ன பிள்ளைகள் பெரியவர்களை வந்து உதவி கோரி கத்தி கூப்பிடணும். அப்போ என்ன செய்யணும், பெரியவர்களை உதவி கோரி அழைத்தல். அடுத்தது வந்து அப்படி கத்தி கத்திக்கே என்ன செய்யலாம், அவர் வந்து சில பொருட்களை கொடுத்து அவரை வந்து நீருக்கு மேலே வந்து மிதக்க வைக்கும். அவர் வந்து உள்ளே தாண்டு கொண்டு தெரியுது உள்ள அமழாமல் அவர் என்ன செய்யணும், மிதக்கக்கூடிய வகையில் அவருக்கு சில பொருட்களை கொடுக்கணும். அப்படியான பொருட்களை வேணும்னு சொல்லி தான் அடுத்த கேள்வியில் இருக்குது. அடுத்தது வந்து அவர் வழியில் தூக்கி அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், அவருக்கு வந்து முதலுதவி அளித்தல். அப்போ நீரில் மூழ்குபவர் பிடித்து கொள்வதற்கு வந்து நாம் போட வேண்டிய பொருட்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் டியூப் போடலாம், அல்லது வந்து மரத்துண்டு, பலகை, மற்ற வந்து மூடியுள்ள பிளாஸ்டிக் பாத்திரங்கள் போடலாம். போத்தல்கள் கூட மூடி இருக்கணும். மூடி இல்லைன்னு சொன்னால் என்ன நடக்கும், அது வந்து தாண்டு போய் தண்ணி எல்லாம் உள்ளே போய் அது வந்து அது இன்னும் சேதங்களையும் இழுத்து கொண்டு போயிடுவேன். அடுத்து வந்து பெரிய கயிறொண்டையும் வந்து நாங்கள் என்ன செய்யலாம், ஒரு மரத்தில் கட்டி போட்டு அவர்கிட்ட பிடிச்சி மற்ற முனையை வந்து பிடிக்கிறது கொடுக்கலாம். அல்லது நாங்கள் இதென்னும் ஏதாவது ஒரு பரங்களை ஏதோ இழுத்து கொண்டு தன்னும் ஏதாவது மிதக்கிறதுக்காக நாங்கள் பெரிய ஒரு கயிறு துண்டொண்டை கொடுக்க முடியும். அடுத்தது வந்து முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால் முதல் உதவி அளித்தல். அப்படின்னு சொன்னால் என்ன, நாங்கள் வந்து அவரை வெளியில் தூக்கிட்டோமல்லோ, தூக்கினதுக்கு பிறகு அவரை வந்து நிறைய தண்ணி குடிச்சிருப்பார், அதோட வந்து மூச்செடுக்க சிரமப்படுவார். அப்படியான நேரங்களில் அவரை வந்து நாங்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்றதுக்கு முதல் அவருக்கு வந்து அவர் வந்து அவருடைய நிலைமை வந்து மேலும் மோசமடையாமல் இருப்பதற்காக நாங்கள் செய்கின்ற முற்சிகிச்சை நடவடிக்கை தான் முதலுதவி என்று அழைக்கப்படும். சரிதானே? அடுத்தது, ஒருவர் நீரில் விழுந்தால் செய்ய வேண்டியவை வந்து நாங்கள் ஏதேனும் நீருக்குள்ளே விழுந்துட்டோம்னா நாங்கள் என்ன செய்ய வேணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முடிந்தவரை வந்து நீரின் மேற்தளத்தில் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேணும். உள்ள நீருக்குள்ளே போயிடாமல் நீருக்கு மேலே நிற்பதற்கு என்ன செய்ய வேணும்? முயற்சி செய்தல் வேண்டும். அடுத்தது வந்து நீரினுள் மூச்செடுப்பதை தவிர்த்தல். நீருக்குள்ள மூச்செடுக்க கூடாது, நீரினுள் மூச்செடுப்பதை தவிர்த்தல். அடுத்தது வந்து நீரின் மேற்தளத்தில் மிதக்கும் ஏதேனும் ஒன்றை பிடித்து கொள்வதற்கு முயற்சி செய்தல். இப்போ வந்து ஒருவேளை ஒரு என்ன மோட்டர் உள்ள கிணறுன்னு சொல்லி சொன்னால் ஒரு குழாய் உண்டு அந்த தண்ணிக்குள்ளே போகும். அது அப்போ என்ன செய்யணும்? அந்த மேலே உள்ள அந்த குழாயை வந்து பிடிச்சு கொண்டு நிற்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். அல்லது வந்து வயற்கிணறுன்னு சொல்லி சொன்னால் ஆலமர வேர்கள் அல்லது வேறு ஏதாவது தாவரங்கள் கூட முளைத்திருக்கலாம், அதை வந்து பிடிச்சு கொண்டு நிற்கலாம். அல்லது வந்து அந்த கல் வச்சுட்டு போய் ஏறுறதுக்கு கிணறு இறக்கலாம் இறங்குறதுக்கு எல்லாம் வந்து ஒரு கல் அங்கங்கே இருக்கும். அப்போ வந்து நீரின் மேத்தளத்தில் உள்ள ஏதாவது கல்லை வந்து பிடிச்சு கொண்டு இருக்கலாம். அவ்வாறு வந்து ஏதேனும் ஒன்றை வந்து பிடிச்சு கொண்டு நிற்பதற்கு வந்து நாங்கள் முயற்சி செய்தல் வேணும். உள்ளுக்குள்ளே போய் வர்றதை வந்து தவிர்த்து கொள்ளணும். அதை மாதிரி நீருக்குள்ளே போகிறோம்னாலும் என்ன செய்யணும்? மூச்செடுப்பதை வந்து தவிர்த்தல் வேண்டும். அடுத்தது சர்வதேச குடிநீருடன் வந்தது பிள்ளைகள், அந்த குடிநீர் தினம் எப்போது கொண்டாடப்படுகின்றது? சர்வதேச குடிநீர் தினம் வந்து மார்ச் 22ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. சர்வதேச குடிநீர் தினம் மார்ச் 22ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. இதுதான் வந்து நாங்கள் எங்கள் ஜூம் வகுப்பில் வந்து செய்து கொண்ட நீர் சார்ந்த ஒரு ஹேண்ட் அவுட். இதை தொடர்ந்து வந்து நிறைய நீர் சார்ந்த வினாக்களும் பார்த்திருந்த நாங்கள். இந்த வகுப்புகள் நீங்களும் கலந்து கொள்ளலாம். உங்களுடைய பெயர் மற்றும் பிள்ளைகளுடைய தரம் என்பவற்றை வந்து இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு வந்து அனுப்பி வைப்பதன் மூலம். Thank you.